அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று உலக தம்பதியர்கள் தினத்தை முன்னிட்டு அனைத்து தம்பதியர்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை கூறி ஒரு கவிதை. வள்ளுவனின் குறள்: வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவனின் வாக்குப்படி, உலகத்தில் எவன் ஒருவன் வாழும் முறைப்படி வாழ்கின்றானோ அவனை வானத்தில் உள்ள தெய்வத்தில் ஒருவனாக கருதி மதிக்கப்படுவான் என்பதற்கு இணங்க அனைத்து தம்பதிகளும் அன்புடனும் ஆசையுடனும் அறநெறி வாழ்க்கையை அன்றாடம் கடைபிடித்து குடும்ப உறவுகளை கூட்டி அரவணைத்து ஆண்டவனை வணங்கி அவனடி தொழுது வாழ்வாங்கு வாழ்க. வளங்கள் அனைத்தையும் பெற்று வானவன் அருளையும் பெற்று நலமுடன் வாழ்க பல்லாண்டு வாழ்க வாழ்கவே என்று மனமார வாழ்த்துகின்றோம். அனைத்து உலக தம்பதியர்களுக்கும் இனிய தம்பதியர்கள் தின வாழ்த்துகள். அன்பன் கவிநெஞ்சன் இராசகோபால் ராணி. வணக்கம் தம்பதிகளே.